இருக்கு. அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடம், சரியா? இந்த அரிட்டாப்பட்டிங்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க போது 50 கிராமங்கள் சந்திக்க போறாங்க. 5000 ஏக்கரை ஹிந்துஸ்தான் நிறுவனம் வாங்கி, ஹிந்துஸ்தான் நிறுவனம் வேதாந்தா நிறுவனத்துக்கு விற்கப்பட்டு, வேதாந்தா நிறுவனமும் சில கிளை நிறுவனங்களும் 5000 ஏக்கர் நிலப்பரப்ப எடுக்க போறாங்க. அதுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கு. எதுக்கு சார் கொடுத்திருக்கு? அங்க ஒரு ஹெவி மெட்டல், கன உலோகம் சொல்லக்கூடிய டங்ஸ்டன் அப்படின்னு ஒரு உலோகம் இந்த பூமிக்குள்ள இருக்கு. பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான வருடங்கள் இந்த பூமிக்குள்ள இந்த பூமி இயற்கையாகவும் செயற்கையாகவும் பல மாற்றங்கள் அடைந்து சில கனிமங்களா வளங்களை இந்த பூமியில ஒவ்வொரு இடத்துலையும் உருவாக்கி இருக்கு. நீ மண்ணோட நிலப்பரப்பை பார்த்தா தெரியும், ஒவ்வொரு ஊர்லயும் தண்ணியோட நிறங்களை பார்த்தா தெரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருந்திருக்கும் பார்த்துருப்போம். இப்போ இந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல ஒரு சின்ன விஷயத்தை உங்களோட பகிர போறேன். இது சின்ன விஷயம் கிடையாது, நமக்கு சின்ன விஷயமாக இருக்கலாம் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு. இங்க இருந்து அருகாமையில் இருக்கிற மதுரையில அரிட்டாப்பட்டிங்கிற இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற மலை பிரதேசங்கள் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போது 5000 ஏக்கர் நிலப்பரப்பை கையகப்படுத்தி அங்க இருக்கிற டங்ஸ்டன் அப்படிங்கிற எலமெண்ட், அந்த கனிம கன உலோகத்தை எடுக்க போறாங்க. இதுக்கு இன்னும் தமிழக அரசு, தமிழ்நாடு அரசுல இருந்து இன்னும் அனுமதி கிடைக்கல. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த அனுமதி வாங்கணும். அப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலிருந்து அனுமதி வாங்கணும். அப்புறம் ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வாங்கணும். அப்புறம் நம்ம தமிழ்நாடு அரசு அதுக்கு அனுமதி கொடுக்கணும். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. சார், எங்கேயோ டங்ஸ்டன் தேவைப்படுது. டங்ஸ்டன் கேள்விப்பட்டிருக்கீங்க, W அப்படின்னு ஒரு எலமெண்ட் இருக்கும் இல்லையா? ஆவர்த்தன அட்டவணையில படிச்சிருப்பீங்க. டங்ஸ்டன் நம்ம பல்புக்குள்ள பார்த்திருப்பீங்க. இதுக்கு இப்ப இருக்கிறது நமக்கு CFC bulb, LED bulb பார்த்திருப்போம். டங்ஸ்டன் அப்படிங்கிற எலமெண்ட் வந்து அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரு கன உலோகம். நம்ம பழைய காலத்து பல்புல பாத்தீங்கன்னா அதிக வெப்பத்தை தாங்காம அந்த தாங்கி ஃபியூஸ் போகாம அந்த பல்புக்குள்ள இருக்க அந்த இழை பேர் தான் டங்ஸ்டன். இப்போ இது பல்வேறு இண்டஸ்ட்ரியில தொழிற்சாலைகள்ல இந்த டங்ஸ்டன் இருக்குது. சார், பூமிக்குள்ள இருக்கு ஒரு டங்ஸ்டன். அந்த டங்ஸ்டன் எடுத்து பயன்படுத்தினா என்ன? நல்லது தானே, வளர்ச்சி தானே. இந்த வளர்ச்சி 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 அப்படிங்கிற ஒரு மோசமான சூழல்ல உலக நாடுகள் எல்லாம் ஒப்பந்தம் போட்டுக்குது. ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குது. இந்தியாவும் ஒப்பந்தம் போட்டிருக்கு. அமெரிக்காவோட மிகப்பெரிய வர்த்தக நாடுகளோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கு? இந்த கன உலோகங்களை எல்லாம் அந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ், இந்த அதாவது ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய எர்த் மெட்டல்ஸ்ல வந்து வளங்களை வந்து அங்க இருக்கிற நாடுகளோட நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற சில ஒப்பந்தங்களா போட்டிருக்காங்க. இந்த டங்ஸ்டன் எடுக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா இந்த டங்ஸ்டன் எடுக்கும்போது இன்னும் சில கன உலோகங்கள் இருக்கு, ஆர்சனிக், இப்படி இன்னும் பல்வேறு உலோகங்கள்லாம் வெளிவரும். சரியா? கொடைக்கானல்ல பாதிக்கப்பட்ட பாதரசம், கொடைக்கானல்ல மலைகள்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த பாதரசம் ஃபேக்டரியால மிகப்பெரிய பாதிப்படைஞ்சு இன்னும் அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமாகவும் கருவிலேயே செதஞ்சு போற ஒரு மோசமான சூழல் இருக்கு. அப்ப இந்த கொடைக்கானல்ல அரசியல்வாதிகளாலும் அல்லது ஆளும் அரசாங்கங்களாலும் எப்படியோ பல்வேறு சூழல்களா ஒரு ஃபேக்டரி வருது. அங்க வந்து என்ன பண்ணுது? ஒரு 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 மெட்டலை எடுக்கிறாங்க, ஒரு பாதரசத்தை எடுக்கிறாங்க, அதோட வேஸ்டேஜை எங்க கொண்டுட்டு போவாங்க? அதுக்கு சில நாம்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. சில விஷயங்களை அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. அதை தண்ணியில கலப்பாங்க, மழையில தண்ணியில மேகங்கள்ல, தண்ணீர்ல, ஓடையில, ஆறுல, நீர்ல, குளங்கள்ல கலந்து அது மறுபடியும் நம்ம உடல் இந்த கன உலோகங்களை செரிக்கக்கூடிய பக்குவம் அடையில, பரிணாம வளர்ச்சியில அந்த சக்தி நம்ம கிட்ட இல்ல. ஏன்னா இது மனிதனா கண்டுபிடிச்சது. அப்ப இது என்ன ஆகும்? டீகம்போஸ் ஆகி உடையறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம உடல்லாம் பழுதாகும், கேன்சரிங் ஏஜென்ட், கேன்சர் வரும். இது கொடைக்கானல்ல நடந்துகிட்டு இருக்க சம்பவம். அடுத்து அரிட்டாப்பட்டி மலையில கடந்த வருடம் தமிழக அரசு நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு பல்லுயிர் தளத்தை உருவாக்குச்சு. இங்கதான் ரொம்ப கான்சென்ட்ரேஷனா நிறைய அனிமல்ஸ், பறவைகள், 250க்கும் மேல பறவைகள், ஊர்வன, பரப்பன, இப்படி நிறைய விலங்குகள், பூச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக தமிழக அரசு இந்த அரிட்டாப்பட்டி மலையும் அதை சுத்தி இருக்கிற பகுதியும் அறிவிச்சாங்க. இப்ப அங்கதான் இந்த நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த டங்ஷன் சொல்லக்கூடிய உலோகங்கள் அங்கதான் அதிகமா இருக்கு, அதை நாங்க எடுக்க போறோம்னு சொல்றாங்க. அதுல எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அங்க இருக்கிற ஒரு புனுகு பூனையா இருக்கட்டும், அல்லது தேவாங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி குரங்கு வகைகள், பல்வேறு உயிரினங்கள், நரிகள், பறவைகள்லாம் எங்க போகும்? இதுதான் கேள்வி. நாம் வாழ்வதற்கு, நாம் சொகுசாக வாழ்ந்து கொள்வதற்கு, நாம் இந்த சொகுசு இந்த உலகை ரசிப்பதற்கு, நாம என்ஜாய் பண்ணுவதற்கு எல்லா இயற்கை வளங்களையும் மலைகளையும் எல்லாம் உடைத்தெறியலாம், அப்படிதானே? அப்ப நாம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இங்க இருக்கிற எல்லா உயிர்களையும் கொன்று விடலாம், அப்படிதானே? இதை யார் கேள்வி கேட்பது? 50 கிராம மக்கள் இப்பவும் தொடர்ந்து இன்னைக்கும் போராட்ட களத்துல இருக்காங்க. காரணம் என்ன? அவங்க வாழ்வாதாரம் எல்லாம் காணாம போயிடும். அவங்க விவசாயம் எல்லாம் என்ன ஆகும்? காற்று எவ்வளவு மாசுபடும்? அழகர் மலையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது அந்த அரிட்டாப்பட்டி. அவங்க அந்த குறிப்பிட்டிருக்க பகுதியில ஒரு 5000 ஏக்கரை ஸ்கொயர் பண்ணி, கிட்டத்தட்ட 5000 ஏக்கரை ஸ்கொயரா எடுத்து அதுல வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஹெவி மெட்டல்ஸ், டங்ஷன் எடுப்பாங்க. அதுல இருந்து வரக்கூடிய கழிவுகளை என்ன பண்ணுவாங்க? நிறைய இப்ப நம்ம மைன்ஸ் எடுக்கிறாங்க இல்லையா, சுண்ணாம்பு எடுக்கிறாங்க, அதுல இருந்து மண் எடுக்கிறாங்க. அந்த மண்ணை எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க? தேவையற்ற மண்ணை கொண்டு போய் டம்ப் பண்ணி ஒரு இடத்துல முட்டை அப்படியே ஒரு மலைகள் மாதிரி வச்சிருவாங்க. அப்புறம் அது என்ன ஆகும்? அது மழையில கரைஞ்சி மறுபடியும் அங்க இருக்க விவசாய நிலங்களுக்கும், ஆறுகளுக்கும், ஓடைகளுக்கும், சிற்றோடைகளுக்கும், குளங்களுக்கும், நீர்நிலைகளுக்கும் அது கசிஞ்சு கசிஞ்சு போகும். அப்ப போகும்போது என்ன ஆகும்? அதுல இருக்கிற கன உலோகங்கள், வேஸ்டேஜ்ல என்ன ஆகும்? அழிவை ஏற்படுத்தும். இந்த அழிவு தான் அடுத்து இங்க நடக்க போகுது. அப்ப இப்படி ஒரு விஷயம் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை அழித்து, அப்படி அந்த வளர்ச்சி யாருக்கு வேணும்? இதனால் யாரு முதலாளி அடைவார்கள்? யாரோ ஒருவன் தனி முதலாளித்துவம், யாரோ ஒருத்தவங்க முதலாளி அடைவார்கள். இல்லாத ஏழை மக்கள் எங்கே செல்வார்கள்? அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் விவசாயம் பண்றவன் எங்க போவான்? நிலத்தடி நீர் மட்டம் என்ன ஆகும்? நிலத்தடி நீர் மட்டம் குறையும், காற்று மாசுபடும், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உயிர்கள் எல்லாம் அழிந்து விடும். அந்த உயிர் சூழல், உயிர்கண்ணிகளும் அழிந்து விட்டால் அந்த விவசாயத்தை எப்படி ஒரு தனி விவசாயியா இது பண்ணுவான்? மகந்த சேர்க்கை யார் பண்ணுவா?
அந்த நிறுவனங்கள் வந்து பண்ணுமா? அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து மகரந்த சேர்க்கை பண்ணுமா? பூச்சிகளை அழித்து விட்டா வெளிநாட்டுல வந்து உனக்கு சோறு போடுவானா? தேனீக்கள் அழிந்து விட்டால் உலகம் அழிந்து விடும். அதானே நான் போய் சொல்றதா நினைக்கலாம். நீங்க போய் யூடியூப்ல கூகுள்ல செக் பண்ணுங்க, தேனீக்களும் பூச்சிகளும் அழிந்து விட்டால் என்ன ஆகும்? அடுத்த 4 வருடங்கள்ல உணவு பஞ்சம் ஏற்பட்டு மகரந்த சேர்க்கை இல்லாமல் பாலினேஷன் இல்லாமல் இந்த உலகம் அழிந்து விடும், மண்ணாய் போய்விடும். என் சோத்துக்கு அடிச்சுப்பான். எங்க போவான்? செவ்வாய்க்கு ராக்கெட் விட்டு போவீங்களா? எங்க போவீங்க? நிலவுல போய் பிளாட் போட்டு தங்குவீங்களா? இருக்கிற ஒருத்தர் 2 பேர் தானே நிலவுல போய் பிளாட் போடுவான், இல்லாதவன் எங்க இருப்பான்? நாமெல்லாம் இங்கேயே உணவு பஞ்சத்துக்காகவும் போராட்டத்துக்கும் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுட்டு ஜாம்பிஸ் மாதிரி நம்ம அடிச்சுட்டு சாக வேண்டியதான். இதுதான் இறுதியாக நடக்கும். உலக நாடுகள் சொல்வதெல்லாம் இதுதான். இன்னைக்கு உலகத்தையே மிரட்டக்கூடியது இந்த மாதிரி வளர்ச்சிங்கிற போர்வையில நடக்கக்கூடிய வன்மங்கள். முதலில் சுத்தி இருக்க உயிர்கள் எல்லாம் சாகும். உயிர்கள் எல்லாம் செத்து போனா, பல்லாயிரக்கணக்கான பறவைகளும் பூச்சிகளும் பாம்புகளும் பல்லிகளும் இறந்து போனால் உணவு உனக்கு இங்க இடம் இல்ல, மனிதர்களுக்கு இங்க இடம் இல்லை, இல்லவே இல்லை. நம்ம எல்லாமே காலி, எல்லாருமே இறந்துடுவோம். காரணம் என்ன? உணவு தட்டுப்பாடு, காற்று மாசுபாடு, நீர் தட்டுப்பாடு. இன்னைக்கு ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் பாருங்க, இங்க இருக்கிற ராமநாதபுரம் பாருங்க, கேனை தூக்கி அலையறான் தெரு தெருவா. அது எவ்வளவு நாள் நமக்கு? இன்னும் 50 வருடங்கள்ல நாமளும் அந்த நிலைமைதான். அதிகப்படியான வெப்பமும் அதிகப்படியான மழையும் இன்னும் நம்மளை இன்னும் கட்டுக்கடங்காத பிரச்சனைகளுக்கு உள்ளாக்க போகுது. புரியுதுங்களா? இப்ப 3 வேளை பசிக்கிற சாப்பாட்டை ஒரே வேளையில எனக்கு கொடுக்குறான். நீ இந்த வேலையில சாப்பிடணும், எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட்டு மீதி வேஸ்ட் ஆயிடும். அதே போலதான் ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம், 6 மாசம் பெய்யக்கூடிய பிரிஞ்சு பிரிஞ்சு நாள் ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு மழை பெய்யக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய பருவமழை ஒரே நாள்ல, 2 நாள்ல, 3 நாள்ல, 5 நாள்ல மழை கொட்டி தீர்த்தா இங்க நிரப்பி வைத்துக் கொள்வதற்கும் தேக்கி வைத்துக் கொள்வதற்கும் எத்தனை குளங்கள் தூர்வாரப்பட்டு இருக்கின்றன? இல்ல எத்தனை குளங்கள் அந்த தண்ணியை தேக்கி வச்சிருக்கோம்? வரும், குளங்கள் நிரம்பும், ஃபில்லாகும், வழிஞ்சு ஓடிடும், அவ்வளவுதான், கடலுக்கு நேரா கலந்து விடும். அப்ப தேக்கி வச்சிருக்கிறதுக்கான திட்டங்கள் நம்ம கிட்ட இருக்கா? அதை முறையா பயன்படுத்துறோமா? 100 நாள் வேலைன்னு சொல்றான், தேசிய ஊரக வேலை வாய்ப்பு வளர்ச்சி திட்டம்னு சொல்றான், அதை முறையா பயன்படுத்துறோமா? அதெல்லாம் உட்கார்ந்துட்டு நான் எவ்வளவு பேர் தேவையில்லாம வந்து மக்கள் வரி பணம் வேஸ்ட் ஆகுது, மக்களோட உழைப்பு வேஸ்ட் ஆகுது, எவ்வளவு பேர் சோம்பேறிகளாகிறார்கள். இதையெல்லாம் நான் பார்க்க வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும், இதை மனதால் உணர வேண்டும். இப்ப மனசால உணரணும், அடாடா இப்படி மக்களோட உழைப்பு வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு யார் மனது எங்கெல்லாம் வந்து உனக்கு அந்த ஒரு கொதிப்பும் வந்து ஒரு வேகமும் ஒரு வருதோ அப்போதுதான் நீ உண்மையாக ஒரு மனிதனாகிறாய். அதுக்குதான் படிப்பு. என்ன வெறும் பாடத்தை படிச்சு நீ 500க்கு 500 வாங்கிவிட்டா நீ பெரிய ஆளா? அது கிடையாது. பாட அறிவு என்பது வேற, அனுபவ அறிவு என்பது வேற. சரிங்களா? இந்த பாடங்கள் உனக்கு வாழ்வை சொல்லி தராது. உனக்கு படிப்பு, எஜுகேஷன் நான் பரீட்சை பாஸ் பண்றேன் அதுதான் சொல்லித்தரோம். இதை தாண்டி நீ படிச்சு விட்டு வந்து நீ இங்க வந்து வாழும்போது இந்த உலகம் வேற மாதிரியாக இருக்கும். அதுவும் இன்னைக்கு உனக்கு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் உன்னை தாக்கிறதுக்கு தயாரா இருக்கு. பயங்கரமான நோய்கள் வரும், பெருநோய்கள், கொள்ளை நோய்கள் வரும், இனிமே வரும். என்ன சார் பயமுறுத்துறீங்களா சார்? வரப்போறதா சொல்றேன், அவ்வளவுதான்.
இது உண்மை நடக்கும், நடக்க போகுது. ஏன் நாம இப்படி செஞ்சு வச்சுட்டோம், இந்த பூமியை இவ்வளவு நாசம் பண்ணி விட்டோம். யாராவது பிளாஸ்டிக் இல்லாம இன்னைக்கு வீட்டுக்கு போறீங்களா? ஏதோ ஒரு கேரி பேக்க போகும்போது பழமோ ஏதோ காய்கறியோ ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போறோம். அப்ப நாம் மாற வேண்டும் இல்லையா? நாம் இந்த மாற்றத்தின் முதல் விதியாக நாம்